அருட்பெரும் ஜோதி. நினைத்தது நடக்க, கேட்டது கிடைக்க, மனசார நினைக்கக்கூடிய எதுவுமே சத்தியமா கிடைக்கக்கூடிய ஒரு முகூர்த்த நேரம் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட கடைசி சோடசக்கலை முகூர்த்த நேரம் இன்னும் சில மணி நாட்கள்ல, சில மணி நேரங்கள்ல புது வருஷம் தொடங்குது. ஸோ அதற்கு முன்னாடி வரக்கூடிய இந்த சோடசக்கலையில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன என்ன அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அஞ்சு விஷயத்தை தயார் பண்ணிட்டு இந்த சோடசக்கலைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன நேரம், என்ன மந்திரம், எவ்வாறு அந்த அஞ்சு வேண்டுதலை செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல உங்களுக்காக சொல்றேன். முழுசா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆண்டோட கடைசியில் இருக்கும், அதுவும் அனுமன் ஜெயந்தியோட இணைந்து வரக்கூடிய சோடசக்கலை. சோடசக்கலையோட நேரத்தை முதல்ல பதிவு செய்யறேன். சத்தியமா உங்க வாழ்க்கையில ரிசல்ட் தரக்கூடிய நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். ஸோ இந்த ஆண்டு சரியாக அமாவாசை எப்ப வருது அப்படின்னா திங்கட்கிழமை காலை அதிகாலை நாலு நாற்பத்தி நாலுல தொடங்கி செவ்வாய்க்கிழமை அதிகாலை அஞ்சு மூன்றுக்கு அமாவாசை முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்பன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் சோடசக்கலை முகூர்த்த நேரம் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி சோடசக்கலை முகூர்த்த நேரம், அனுமன் ஜெயந்தி முகூர்த்த நேரம். ஸோ இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன? இந்த ரெண்டு மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நாள் பிளஸ் வந்து அற்புதமான மார்கழி மாதம், செவ்வாய் முருகனுக்குரியது, செல்வத்திற்கான நாள். அன்றைய நாளில் உங்கள் வீட்டில் சிவப்பு மலர்களை முந்தின நாளே ரெடி பண்ணிக்கோங்க. சிவப்பு ரோஜாவையோ அல்லது செவ்வரளி பூவையோ தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதைய உங்கள் வீட்டில் ஒரே ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்தை சுற்றி பூக்களை அடுக்கிருங்க. அதற்கு முன்னாடி உங்களோட அஞ்சு வேண்டுதல், இந்த அஞ்சு வேண்டுதல் வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிச்சயமா நடக்கணும்னு நினைக்கக்கூடிய வேண்டுதல். வீடு வேணும், காரு வேணும், பத்து லட்ச ரூபா பணம் வேணும், உடல் ஆரோக்கியம் பெருகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு என்னென்ன வேண்டுதல் உங்களுக்கு வேணுமோ அதை அஞ்சு பிரியாணி இலையில எழுதி அந்த தீபத்திற்கு முன்னாடி வச்சுட்டு அதற்கப்புறம் கை நிறைய சர்க்கரையை எடுத்து உங்களோட அநாகத சக்கரமான நெஞ்சு பகுதியில் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நான் செய்கிறேன், தடையில்லாமல் இந்த பரிகாரத்தை நான் செய்யணும், எனக்கு எல்லா விதமான கனவுகளும் வரக்கூடிய இந்த புத்தாண்டுல நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த சர்க்கரையை கொண்டு போய் உங்க வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு போட்டுட்டு வந்து உட்கார்ந்து ஒரு பிரியாணி இலையை எடுங்க. அதில் இருக்கிறது கிடைச்சிருச்சு அப்படின்னு மனதார நினைச்சுக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி அது கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு நன்றிகள் கோடி.
ஓம் ரிங் வசி வசி நன்றிகள் கோடி. இருபத்தேழு முறை சொல்லுங்க. பிரியாணி இலையை எரியுங்க. இந்த மாதிரி இந்த அஞ்சு வேண்டுதலுக்கும் பண்ணதுக்கு அப்புறம் இந்த நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு உங்க நெற்றி பொட்டுல கவனம் வச்சுக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி நன்றிகள் கோடி தொடர்ந்து ஒரு ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு அடுத்த ஆண்டு நான் தொடர்ந்து தெய்வீக நம்பிக்கையோட முழுமையான உழைப்போட தொடர்ந்து செயல்படுகின்றேன். எனது செயல்பாடுகளின் மூலமாக என் வாழ்வில் எல்லா விதமான வெற்றியும் சக்தியும் ஆனந்தமும் கிடைக்க வேண்டுமென மனதார பிரார்த்திங்கள். சோடசக்கலையை நம்பினோரின் வாழ்க்கையில் என்றுமே தவறுகள் ஏற்படாது. சோடசக்கலையை மனப்பூர்வமாக செய்வர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாய் முன்னேற்றங்கள் உண்டு. ஆதலால் தான் எந்த சூழலையும் நான் சோடசக்கலை நேரத்தை பதிவு செய்கிற, வழிபாடுகளும் செய்கிற. அதுவும் இந்த முறை நான் குஜராத் உஜ்ஜயினியில் இருக்கக்கூடிய ஒரு கோயில தான் உட்கார்ந்து இந்த தியானத்தை செய்ய இருக்கின்ற. ஸோ உங்களோட வேண்டுதல் அஞ்சு வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, அல்லது அஞ்சுன்னு நம்பரை மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இப்போ ஜோதிர்லிங்க யாத்திரை போயிருக்கேன். ஜனவரி ஒன்றாம் தேதி ஒவ்வொரு நியூ இயருக்கு நம்ம சிறப்பு யாகம் பண்ணுவோம். இந்த முறை ஏகாதச ருத்ர ஜபமும் அதோட சேர்ந்து லட்சுமி குபேர ஐஸ்வரேஸ்வரர் யோகம் யாகத்தை செய்ய இருக்கின்றோம். இதுல உங்க பேரை கண்டிப்பா சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்றவங்களுக்கு திருப்பதி ஏழுமலையானோட சொர்ண திருவடியை பிரசாதமா தரோம். இந்த சொர்ண திருவடிங்கிறது தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய திருவடி. இது உங்க வீட்டுக்கு நாங்க பிரசாதமாக ஜோதிர்லிங்க பிரசாதத்தோட சேர்த்து அனுப்புறோம். ஸோ உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்து இந்த யாகத்துல கலந்து கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். புத்தாண்டை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் செல்வ திறவுகோள் தமிழ் மா தமிழ் பஞ்சாங்க டைரியை புத்தாண்டுக்கு வெளியிட்டிருக்கோம். இந்த பஞ்சாங்க டைரி குறைந்த எண்ணிக்கையில் இருக்கு. டைரி வாங்குறவங்களுக்கு முதல் நூறு நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்கத்தையும் பிரசா அன்பளிப்பாக தரோம். ஸோ உங்களுக்கு இந்த டைரியும் கேலண்டர் வேணும்னா தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்து வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த ஆண்டு நான் முழுவதுமே கொங்கணசத்தரோட சூட்சும அறிவுரையின்படி கல்பத்தருங்கிற பயிற்சி வகுப்பை இந்த ஆண்டு முழுவதும் பல நாடுகளுக்கு எடுத்துட்டு போறேன். சகல காரியங்களும் சித்தியாக உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வெற்றிகள் வந்து குவிய நான் இந்த கல்பத்தரு பயிற்சியை கொங்கணரோட அறிவுரைப்படி உருவாக்கியிருக்கேன். இதுல கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. கொங்கண சித்தரோட தீட்சை கிடைக்கும். இதுல ஒரு சூட்சமமான சகலகாரிய சித்திக்கான ஒரு ஆகர்ஷணங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம். இதை கடைபிடிப்பதின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், குடும்ப பிரச்சனை சரியாகும், சொந்த வீடு அமையும், சத்தியமா நிச்சயமா தங்கம் சேரும். அடமான நகையை ஆறு மாசத்துக்குள்ள உங்க வீட்டுக்கு திரும்பி கொண்டே வந்துடலாம். ஸோ இந்த கல்பத்தரு பயிற்சியில கண்டிப்பா வந்து கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். முதல் பயிற்சி ஜனவரி ஐந்தாம் தேதி பூரட்டாதி நட்சத்திரத்தன்று ஈரோட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ ஈரோட்டில் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த பயிற்சியில் கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. இந்த பயிற்சி உங்கள் வாழ்வை மாற்றியே தீரும். கல்பத்தரு கொங்கண சித்தர் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு உயிரும் செல்வ செழிப்பாக இருக்க வெளிப்படுத்திய ரகசியத்தை முதல் முறையாக எல்லா மனிதர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய முயற்சியை எடுத்திருக்கோம். நீங்களும் இதில் கலந்து கொள்ளலாம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சீரும் சிறப்புமாய் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக பெருக என பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.